தீமோத்தேயு வந்த பொழுது அவனை பார்த்த உடனே என்ன வந்துருச்சு? ஆவியில் என்ன வந்துருச்சு? பவுலுக்கு ஆவியிலே வைராக்கியத்தை கொண்டு வந்தது யார்? தீமோத்தேயு. பவுலே எவ்வளவு பெரிய வைராக்கியம் உள்ள ஆள். பவுல் யாருக்கு சீனியர்? தீமோத்தேயுக்கு சீனியர். ஒரு ஆள். தீமோத்தேயு ஒரு இளைஞன், பவுலினிடத்திலே கற்றுக்கொள்கிறவன். ஆனா அவனை பார்த்த உடனே இவனுக்கு என்ன வருது? ஒரு வைராக்கியம் வருது, ஜீல். வந்த உடனே அவனை பார்த்த உடனே ஆவியில வைராக்கியம் கொண்டு கிறிஸ்துவே கர்த்தர் என்று என்ன பண்ணானா? நம்ம யோசிச்சு பாருங்க, நம்முடைய பிரசன்ஸ், அதாவது நம்முடைய இருப்பு, நம்முடைய வருகை, நம்முடைய பேச்சு, இதெல்லாம் உடைஞ்சு போயிருக்கிற ஒருத்தனை பார்க்கும் பொழுது, அவன்கிட்ட பேசும் பொழுது அப்படியே எனர்ஜி அவனுக்கு வருது. சே, அவர்கிட்ட பேசினாங்க, இப்போ எப்படி இருக்கு, ரொம்ப என்ன இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்படின்னு உங்களை பற்றி யாராவது சொல்லுவாங்கன்னா தீமோத்தேயுக்குள்ள இருந்த அதே கேரக்டர் உங்களுக்குள்ள இருக்கு. நான் வாலிபனான அந்த நாட்கள்ல வண்டியில போயிட்டு இருந்தோம்னா, நானும் இல்லை, எல்லாமே சேர்ந்து ஒரு அந்த வாலிபர்கள் எல்லாமே, ஒரு முதியவர் ஒருத்தர் இருப்பார். அவர் அங்கே பார்த்தோம்னாலே வண்டியை திருப்பிடுவாங்க. அந்த திருமுனையில பார்த்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, வண்டியை திருப்பிடுவாங்க. ஏன்னா எவ்வளவு உற்சாகமா இருந்தாலும் ஒரே வார்த்தையில அதை கெடுத்துருவார். சிலருக்கு அப்படி ஒரு அபிஷேகம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமா இருக்கும், ஒரு கல்யாண வீடா இருக்கும், ஒரு சந்தோஷமான நிகழ்வா இருக்கும். ஒரு ஆள் போதும் நூறு பேருடைய சந்தோஷத்தை என்ன பண்ணிடுவான். அப்படி ஒரு அழைப்பு, அப்படி ஒரு கிருபை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. ரைட்? ஆண்டவருக்காக எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னு வாலிபர்கள் இருதயத்துல தீர்மானிச்சு உற்சாகமா இருப்பாங்க. இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் சொல்றாரு, இருபத்தஞ்சு வருஷமா நான் ஊழியம் செய்யறேன், என்னாலே என்ன பண்ணல, முடியல. முடிஞ்சா? டாக்ஸிக் பீப்புள்பாங்க. அவங்கள்ட்ட பேசும் பொழுதே நம்முடைய இருதயம் எதிர்மறையான எண்ணங்களால்.